வணக்கம். இப்போ மழை முடிஞ்சு க ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, இப்போ பனி குளிர் ரொம்ப வந்துடுத்து. எல்லாமே இப்போ குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் நிறைய தொண்டை கட்டிண்டு ஜலதோஷம் தொல்லை தான் நிறையா. ஈசினோபிலியா அது இது வீசிங் அப்படி இருக்குது. இதுக்கு வந்து இந்த வந்து மிளகு ஜீரகம்லாம் போட்டு பூண்டு ரசம் ஒன்று பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது சின்ன ஒரு எலுமிச்சங்காய் அளவில் பாதி கூட போதும். புளியை கரைச்சி வச்சுட்டு நல்லா புளி தண்ணியை ஊற்றி அதில் ஒரு ஒரு தக்காளியை ஒன்று நல்லா நறுக்கி போட்டு, கருவேப்பிலை ரெண்டு போட்டுக்கலாம். பெருங்காயம் வந்து அதில் பச்சை பெருங்காயமே அது போடலாம். உப்பு போட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகா பொடி, கொஞ்சம் கா ஒரு ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி போட்டு இதுமாரி நல்லா சுண்டை கொதிக்க விட்டுடணும். ஒரே ஒரு கரண்டி துவரம் பருப்பை நல்லா குழைய வேக விட்டு வச்சுருக்கணும். இப்போ இதில் என்ன பண்ணேன்னா, பூண்டு சேர்த்துக்காதவா முடியாது. ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அது தேவையான அளவு உப்பு இதில் வச்சு வச்சு நல்லா மிக்சியில் கொஞ்சம் ஜலம் விட்டு நைஸாக இதேமாரி அரைச்சி விட்டு வச்சுக்க வேண்டியது தான். இது கடுகு கருவேப்பிலை தாளித்து வச்சுருக்கேன். இப்போ இதேமாரி கொதிச்சோடனே என்ன பண்ணணும், இந்த அடித்து வச்ச மிளகு ஜீரகம் பூண்டு கரைசலை அதில் ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சோடனே அந்த பருப்பை நல்லா கரைச்சி அதில் விட்டுடணும். அந்த ஈயச்சொம்பில் விட்டுட்டோம்னா மிளகு ஜீரகம் பூண்டு மூணுமே இந்த தொண்டையில் சளி சம்மந்தமாக இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும். அறவே நிறுத்திடும் போக்கிரும்னு சொல்லல. நம்ம ஆங்கில வைத்தியம் தான் தொட்டத்துக்கெல்லாம் பண்ணிக்க வேண்டியது.